Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான சாம்பார் பொடி எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி என்ன திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சாம்பார் பொடிக்கு வெந்தயம் வாங்கியிருக்கு, அப்புறமா மிளகு, ஜீரகம், இது வந்து வத்தல், அதுக்கப்புறமா கடுகு. வத்தல் வந்து ஒரு 3 டைப்பாக வாங்கியிருக்கேன் இந்த வாட்டி. மஞ்சள், காயம், கட்டி காயமாக இருந்தாலும் சரி தான், இல்லை பொடி இருந்தாலும் உங்களுக்கு எது கிடைக்கும் நீங்கள் அதை வாங்கிக்கலாம். அப்புறம் ஓமம் வாங்கியிருக்கேன் நான். பூண்டு வீட்டிலே இருக்குது, அதனால நான் வாங்கலை. இது வந்து குண்டு வத்தல் ஒரு 100 கிராம் இல்லை 200 கிராம் வாங்கிக்கோங்க. மல்லி 1 கிலோ வாங்கியிருக்கிறேன். இந்த வத்தல் ஒரு அரை கிலோ. இது kashmiri chilli ஒரு 200 கிராம் இல்லை 100 கிராம் வாங்கிக்கோங்க. எல்லாம் ஒரே அளவு வாங்கிக்கோங்க. காஷ்மீரி சில்லியும் குண்டு வத்தலும் ஒரே அளவு வாங்கியிருக்கேன். அது போக எக்ஸ்ட்ரா சாதாரண வத்தல் வந்து ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கேன். இப்போ எல்லா வத்தலையுமே நல்லா காய போட்டு எடுத்துக்கணும். அப்போ தான் வத்தப்பொடியை வந்து நான் எப்போவுமே தனியாக தான் சேர்த்து அரைப்பேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த மசாலா கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து வத்தல் பொடி தனியாகவும் சாம்பாருக்கு வந்து சாம்பார் பொடி வந்து எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுனால அது தனியாக அரைச்சி எடுத்துக்கிடுவேன். காரம் மட்டும் நமக்கு தேவைக்கு ஏற்றாக்கில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வத்தல் பொடியை எப்போவுமே தனியாக தான் அரைச்சி வைக்கிறது. மல்லியே என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வெயிலில் நல்லா காய வச்சுக்கோங்க. வத்தல் ஒரு 2 நாள் நல்லா வெயில் அடிச்சிச்சின்னா 2 நாள் போதும். நீங்கள் வத்தலை வந்து எடுத்து பார்க்குறப்ப உடையணும். உடஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்து வந்து அதை நல்லா கவர் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அரைக்க கொடுத்துடலாம். காய போட்டு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா திரும்பியும் நீங்கள் வந்து பதுக்க வச்சிடக்கூடாது. நமத்து போயிடுச்சு அப்படின்னா வத்தல் வந்து நல்லா அரைபடாது. அதனால் காய போட்டு ஒரு கவரில் நல்லா கட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா வத்தல் வந்து சூப்பராக காஞ்சிரும். சூப்பராக அரைக்கிறதுக்கும் நல்லா மாவாயிடும். இப்போ மல்லி எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. இதை நான் என்ன செஞ்சிருந்தேன் அப்படின்னா 2 நாள் காய வச்சு எடுத்தாச்சு. மல்லியை தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுலேருந்து ஒரு 1/4 கிலோ மல்லி மட்டும் நான் சாம்பார் பொடிக்கு எடுக்க போகிறேன். மீதி மல்லியை அப்படியே தனியாக அரைச்சி எடுத்துருவேன். வத்தலும் அதே மாதிரி தான். வத்தல் வந்து ஃபுல்லாகவே தனியாக தான் அரைக்க போகிறேன். காஷ்மீர் சில்லியும் நல்லா என்ன செஞ்சிச்சு அப்படின்னா காஞ்சிருச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு வத்தல் எல்லாத்தையும் அரைக்க கொடுத்துடலாம். காயப்பட்ட வத்தலையும் மல்லியும் தனியாக எடுத்து வச்சாச்சு. இனிமேல் வந்து நம்ம வாங்கி வச்சுருக்கிற பொருளை ஒன்று ஒன்றையாக வறுத்து எடுத்துக்கணும். நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆக வேண்டாம். இது ஓமம் 50 கிராம் வாங்கியிருக்கேன். ஓமத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
அது கூடவே நான் என்ன செஞ்சிருந்தேன் அப்படின்னா கடுகும் சேர்த்து வறுத்துடுதேன். அது ஒரு 100 கிராம் கடுகு வந்து 100 கிராம் சேர்த்துருக்கேன். ஓமம் 50 கிராம். இது ரெண்டையும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டும் ஒரே சைஸில் இருக்கிறதுனால ஒரே டைமிங்கில் என்ன செஞ்சிடும் அப்படின்னா வறுபட்டுரும். இல்லை தனித்தனியாக நீங்கள் வறுக்கணுனாலும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. டைம் இல்லை அப்படிங்கிற டைமில் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதை வறுத்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் ஆற வைக்கணும். இதை வறுத்து முடிச்சாச்சு. நான் ஒரு பேனுக்கு மாற்றிக்கிடுதேன். நல்லா அகலமான பாத்திரத்தில் போட்டுட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக ஆறிடும். அடுத்து வெந்தயம். வெந்தயம் 100 கிராம் நான் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வெந்தயம் நல்லா வறுபட்டுடுச்சு. இதையும் நான் அதே பேனுக்கு மாற்றிக்கிடுதேன். அப்படி இல்லைன்னா ரெண்டு ரெண்டாக நம்ம சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நான் இது கூட மிளகும் சேர்த்துட்டேன். மிளகு ஒரு 100 கிராம். மிளகும் வெந்தயத்தையும் நல்லா வறுத்ததுக்கப்புறமா பேனுக்கு மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி சாம்பார் பொடி எல்லா பொடியும் நீங்கள் ஒரு வாட்டி வீட்டிலே ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் கடையிலே வாங்க மாட்டீங்க. ஒரு வாட்டி நம்ம எதை பழகுவோமோ அதுவே நமக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா ஹேபிட்டாக மாறிடும். அது போக ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். வீட்டில் செய்கிற இந்த மாதிரி மசாலா பொடி எல்லாமே நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து செய்கிறப்ப நமக்கே என்ன செஞ்சிடும் அப்படின்னா செஞ்சு சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அடுத்து சீரகம் வந்து சேர்த்தாச்சு. சீரகம் எந்த அளவு சேர்க்கிங்களோ அதே அளவு மல்லி சேர்த்துக்கோங்க. நான் சீரகம் 250 கிராம் சேர்த்துருக்கேன். அதே அளவுக்கு மல்லியும் சேர்க்கணும். உங்களுக்கு மல்லி ரொம்ப வாடை ரொம்ப அதிகமாக தேவையில்லை அப்படின்னா ஒரு 100 கிராம் 200 கிராம் சேர்த்தா போதும். மல்லி வந்து உங்களுக்கு வந்து நல்லா பிடிக்கும் அப்படின்னீங்கன்னா 200 கிராம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சீரகம் சேர்த்தா அதே அளவு தான் மல்லியும் சேர்க்க போகிறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சிச்சு. இதையும் பேனுக்கு மாற்றியாச்சு. அடுத்து மல்லி ஒரு 250 கிராம். இதையும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மல்லி வறுக்கப்பவே நல்லா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஸ்மெல் வரையும் நீங்கள் என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா பேனுக்கு மாற்றிக்கோங்க. இது எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதையும் நம்ம மாற்றிக்கிடுவோம். அடுத்து காயம். காயம் வந்து ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. புது காயமாக இருந்தால் இந்த மாதிரி லைட்டாக என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் ஆயிடக்கூடாது, மெல்ட் ஆகிடும், உருக ஆரம்பிச்சிடும் காயம். அதனால் லைட்டாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா காயமும் மஞ்சளும் சேர்த்து இந்த மாதிரி லேசாக அந்த சூட்டுக்கு மட்டும் போட்டு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து சிறுபருப்பு ஒரு 200 கிராம்.
சிறுபருப்பு கூடவே கடலைப்பருப்பும் சேர்த்துடலாம். கடலைப்பருப்பு வந்து நான் ஒரு 50 கிராம் தான் சேர்த்துருக்கேன். பருப்பு வந்து சேர்த்தோன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட் இருக்கும் அந்த குழம்பு. இன்னும் கூடுதலாக பருப்பு சேர்க்கணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப குளு குளுன்னு ஆகிடும் குழம்பு அந்த மசாலா பொடி சேர்க்கப்ப. நல்லா கெட்டியாக குளு குளுன்னு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூடுதலாக பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சிறுபருப்பு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். அப்புறமா உப்பு, கறிவேப்பிலை, முருங்கைக்கீரை இது எல்லாத்தையும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப கலர் மாற வேண்டாம். அந்த ஹீட்லேயே என்ன செஞ்சிடும் அப்படின்னா லைட்டாக கலர் மாறிடும். அது வரைக்கும் போதும். அதுக்கப்புறம் ஒரு பூண்டு கூடுதலாக தேவைப்படுறாங்கன்னா நீங்கள் 2 பூண்டுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பூண்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா ஆற விட்டுருங்க. இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கருவேப்பிலை எல்லாமே நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு கலர் மாறிடும். நம்ம வறுத்த பொருள் எல்லாமே கூலாகணும், சூடாக கொடுத்துடக்கூடாது. நல்லா ஆற வச்சுட்டு ஒரு நாள் காலையில் நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா சாயங்காலம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம கொடுத்து அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராகவும் நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை கடையில் கொடுத்து அரைச்சி எடுத்தாச்சு. வாங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மணம் திறக்கப்பவே நல்ல மணமாக இருந்துச்சு. இதுதான் சாம்பார் பொடி. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு, மணமாகவும் இருந்துச்சு, சூடாக இருந்துச்சு. இனிமேல் என்ன செய்யணும் அப்படின்னா இதை ஒரு பேப்பரில் தட்டி என்ன செய்யணும் அப்படின்னா ஆற வைக்கணும். அப்படியே நம்ம வச்சிடக்கூடாது. கடையிலேருந்து வந்ததுக்கப்புறமா பேப்பரில் தட்டி அதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா திரும்ப அதே பாக்ஸில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம kashmiri chilli சேர்த்ததுனால நம்மளுடைய வத்தல் பொடி பாருங்கள் இந்தளவுக்கு நல்ல கலராக இருக்குது. மசாலாவும் நல்லா சூப்பராக மணமாகவும் இருக்குது. ஒரு சூப்பரான மசாலா பொடி ரெடி பண்ணியாச்சு. இது வந்து நமக்கு ஒரு 6 மாதத்து வரைக்கும் நமக்கு வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து 3 டைமும் நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு 6 மாதத்துக்கு யூஸ் ஆகும். இல்லை அப்படின்னாலும் ஒரு வருஷத்துக்குனாலும் நமக்கு என்ன செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சாம்பார் பொடி. எந்த குழம்புக்குனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். சாம்பார் தான் இல்லாமல் வத்தல் குழம்பு, புளிக்குழம்பு, காரக்குழம்பு எல்லா குழம்புக்குமே இந்த மசாலா சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இது ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. ஒரு சூப்பரான சாம்பார் பவுடரும் வத்தல் பொடி ரெடி பண்ணதை பார்த்தாச்சு. Thank you.